ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மாடி தோட்டம் ஆடிப்பட்டத்துக்கு எந்த அளவுக்கு ரெடியாக இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். நம்ம மாடி தோட்டம் ஆரம்பித்து கரெக்டாக ஒரு வருஷம்தாங்க ஆகுது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இம்ப்ரூவ் பண்ணி நான் மாடி தோட்டம் இப்போ கொஞ்சம் பெருசு பண்ணியிருக்கேன். ஒரு 50 தொட்டி கிட்டே ரீச் ஆகிருக்கோம். நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறியை முடிஞ்ச அளவுக்கு மாடி தோட்டத்துலேருந்து எடுக்கணுன்ற பிளானில் தான் நம்ம வந்து ஆரம்பித்தது. ஆனால் இங்கே வந்து மண் பற்றாக்குறை இருக்கிறதுனால என்னால் அந்தளவுக்கு பெருசும் பண்ண முடியல. முடிஞ்ச அளவுக்கு அறுவடை முடிஞ்சு இருக்கக்கூடிய தொட்டியில் இருக்கு இல்லையா பழைய மண், அதை எடுத்து நான் ரீசைக்கிள் பண்ணிகிட்ருக்கேன். அதை வந்து என்ன பண்ணுவேன்னா, செடியெல்லாம் பிடுங்கி போட்டுட்டு அந்த மண்ணை அப்படியே கொட்டி விட்டு ஆற விட்டுருவேன் ஒரு நாள் ஃபுல்லாக. ஏன்னா அதில் ஒரு விதமான சூடுத்தன்மை இருக்கும், அதை அப்படியே நம்ம வந்து பயன்படுத்த முடியாது. அதனால் கொட்டி விட்டு ஆற விட்டுட்டு அதில் இருக்க சல்லி வேரெல்லாம் எடுத்துருவேன். எடுத்துட்டு உண்டலோட சுலமாக ஒரு மாதிரி கட்டி கட்டி அங்கங்கே நிற்கும். அதெல்லாம் தட்டி விட்டுட்டு நல்லா உதிரி உதிரியாக ஆக்கிட்டு அதுக்கு மேலே நம்ம மேல் உரங்கள் நிறைய கொடுப்பேன். உயிர் உரங்கள், அப்புறம் ஆட்டாம் புழுக்கை, அதுக்கப்புறம் கொஞ்சமாக செம்மண், அதுக்கப்புறம் கோகோ பீட்டும் கொடுப்பேன். ஏன்னா மாடி தோட்டத்தில் வந்து நம்ம வெயிட் ஏற்றக்கூடாது. கோகோ பீட் கலக்கிறப்ப நம்மளுக்கு லைட் வெயிட்டாக ஆகும், நல்லாவும் திடமாக இருக்கும், நல்லா வேர்கள் வந்து போகிறதுக்கு நல்லா வாட்டமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கலந்துட்டு நான் வந்து அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு கழுவுன தண்ணி இதெல்லாம் புளிக்க வச்சுருவேன் நல்லா ஒரு 3 நாள். அந்த புளிச்சு போன தண்ணியை தெளித்து தெளித்து விட்டு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 நாள் கிட்ட வந்து அப்படியே வச்சுருப்பேன். அப்போ தான் வந்து அது நல்லா வந்து மக்கி போய் செடி வைக்கிறதுக்கு ஏற்ற மண்ணாக தயாராகி நிற்கும். நான் வந்து ஒரு தடவை என்ன பண்ணிட்டேன்னா, மண்கலவை ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே நாற்றுகள் போட ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் இந்த வாட்டி அந்த தப்பை பண்ணவே கூடாதுன்னு சொல்லிட்டு மண்கலவையை ரெடி பண்ணிட்டு தான் விதைகளே வாங்கிட்டு வந்திருந்தேன். ஏன்னா அந்த மாதிரி நான் ரெடி பண்ணி வைக்கிறப்ப எனக்கு அந்த அளவுக்கு செடிகள் வந்து திரட்சியாக இல்லை. அதனால தான் இந்த வாட்டி போன தடவை ரெடியாக இருந்த மண்கலவையை எடுத்து விதைகளை விட்டு நாற்று எடுக்கலான்ட்டு நான் எப்போவுமே வந்து நாற்றுகளாக உருவாக்கி தான் வந்து தொட்டியில் வைப்பேன். அதனால தான் இந்த வாட்டியும் வந்து பீர்க்கங்காய் 2 புடலங்காய் 2ன்னு சொல்லிட்டு பூத்தொட்டிலேயே சின்ன தொட்டி இருக்கு இல்லையா, அதில் வந்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு ரெண்டு கொடியுமே ஓரளவுக்கு ரீச் ஆகி வந்ததுக்கப்புறம் நான் அடுத்த பேட்ச் போடுவேன். இது வந்து நான் ஆடி மாதத்துக்கு ஒரு மாதம் முன்னாடியாவே ஆரம்பிச்சிட்டேன் நான் வந்து. அப்போ தான் வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும் அடுத்தடுத்த பேட்சாக நம்ம போடுறதுக்கு. அது மாதிரி ஆரம்பிச்சிருக்கேன். 2 பீர்க்கங்காய் 2 புடலங்காய் போட்டிருக்கேன். இது வந்து நம்ம மெட்ராஸ் வீட்டு சமையல் சிஸ்டர் கொடுத்துருந்த விதை பகிர்வில் இருந்த சுரக்காய் விதைகள். நானும் புதுசாக வாங்கிட்டு வந்திருக்கேன் சுரக்காய் விதை. சரி, அவங்க கொடுத்ததை முதல்ல போடுவோன்னு சொல்லிட்டு 4 விதைகளுமே ஊனிட்டேன். இதில் வந்து ஒன்று ஒன்று தான் போட்டிருந்தேன். இந்த ஒரு கப்பு வந்து கொஞ்சம் பெருசாக இருந்ததுனால இதில் ஒரு சுரக்காவும் ஒரு வெள்ளை பாகல் விதையும் போட்டிருந்தேன். அடுத்ததாக வந்து அவரைக்காய் தான், செடி அவரைக்காய் போடுறேன். நம்ம கையிலேருந்தே செடி அவரை விதைகள் எடுத்திருந்தேன். 5 விதை கிட்டே எடுத்திருந்தேன். அதில் ஒரு 3 விதை ஊனி வச்சுருந்தேன். எலி வந்து பெரண்டி விட்டு சரியாகவே வரல. அடுத்த பேட்சுக்கு 2 விதை போட்டிருந்தேன். ஆனால் செடியாக ஒன்று செத்து போயிடுச்சு. ஒரு செடி மட்டும் நல்லாவே இருக்குது. இப்போ தான் மொட்டு வச்சுருக்கு, இன்னும் பிஞ்சு பிடிக்கல. அடுத்ததாக வந்து க்ரீன் சில்லியும் ரெட் செர்ரி டொமேட்டோவும் போட்டிருக்கேன். நாற்றுகளும் நல்லாவே இப்போல்லாம் வளர ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததாக வந்து பிஞ்சு வெள்ளரி இருக்கு இல்லையா, அது நம்மளுக்கு அறுவடை கொடுத்துட்டு இருந்தது. இப்போ அதோட அறுவடையெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால் இப்போ போட்டுட்டு மாடியில் எடுத்து வைக்கலான் இருக்கேன். இந்த வாட்டி 5 விதைகள் தான் போட்டிருந்தேன். அது நம்ம போட்டு தண்ணியெல்லாம் விட்டுட்டு கிட்டத்தட்ட ஒரு 3 நாளைக்குள்ளாரவே வந்து அவரை விதை முளைச்சிருந்தது. அப்புறம் வந்து பிஞ்சு வெள்ளரி, இது கூடவே நான் கொஞ்சமாக கீரை முள்ளங்கிலாம் போட்டிருந்தேன். அதெல்லாம் வீடியோவில் எடுக்கல. ஆனால் அதெல்லாம் வந்து ஒரு 3-4 நாள்லேயே நல்லா முளைச்சி வந்திருந்தது. அப்புறம் ஒரு 7வது நாளுக்கெலாம் எல்லா செடியுமே கிட்டத்தட்ட நல்லாவே முளைப்பு திறனோட முளைச்சி வந்துருச்சு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இதில் என்னென்னா புடலங்காய் வந்து எங்கள் வீட்டில் அந்தளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்ததே கிடையாது. ஆனால் இந்த வாட்டி ஒரு புடலை செடியும் வந்திருக்கு. அதோட நம்ம போட்டிருந்த வெள்ளைப்பாகல் வரலை. இது வரைக்கும் ஒரு 15 நாள் கிட்ட ஆயிடுச்சு, இன்னமும் வெள்ளைப்பாகல் வரலை. மற்றபடி போட்ட விதைகள் எல்லாமே நல்லாவே வந்திருக்கு. இந்த அளவுக்கு செடியோட வளர்ச்சிகள் இருக்குது. இந்த பேட்சில் நான் வந்து கத்திரிக்காய் நாற்றுகள் போடலை. ஏன்னா ஆல்ரெடி நம்மக்கிட்ட ஒரு 7 செடிக்கிட்ட 2 வெரைட்டியில் கத்திரிக்காய் இருக்குது. அறுவடையே தர அளவுக்கு இருக்குது. அதனால் ஒரு மாதம் கழித்து நாற்றுகள் போட்டுக்கலான்னு சொல்லி விட்டாச்சு. இந்த அளவுக்கு நாங்கள் ஆடிப்பட்டத்துக்கு ரெடியாக இருக்கோம்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட சந்தோஷமாக சொல்லிக்கிறேன். நம்ம வீட்டுக்கு தேவையான காய்கறிகள், அதுவும் நஞ்சு இல்லாத காய்கறிகள் நம்ம வீட்டிலேயே வளர்த்து சாப்பிட்றப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Happy gardening.